ஹாய்! இன்றைக்கி என்னென்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு சும்மா சின்ன துண்டு பட்டை, ஒரு காஞ்ச மிளகா, அவ்வளோதான். ஒரு கொஞ்சமாக தனியா, ஒரு 1/4 ஸ்பூன் தனியா. இதை மட்டும் லைட்டாக அப்படியே ரோஸ்ட்டு, சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி நல்லா ஒரு மாதிரி ஃப்ளேவர் வாசனை வரா மாதிரி ரோஸ்ட்டு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆயில் போட வேண்டியது தான். நம்ம வந்து என்ன பட்டை, லவங்கம், இந்த ஓல் மசாலாஸ்லாம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அது பொரியட்டும்னு சொல்லிவிட்டு ஆனியன் போட வேண்டியது தான். ஆனியன் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா அது கண்ணாடி பதம் வந்த பண்ண வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அது மிஸ் ஆகிடுச்சி வீடியோ எங்கேயோ. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தான் போட்டேன். கொஞ்சம் தானே சுக்கா, அதனால் 1.5 ஸ்பூன் போதும். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி கொஞ்சம் பேஸ்ட் ஆனதுக்கப்புறமா மட்டன் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அது நான் வந்து எலும்பே இல்லாமல் வெறும் மட்டன் அதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அதை எடுத்து அந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அது கூட ஆட் பண்ணி, தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அது கூட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு மட்டனை நல்லா வதக்குங்க. மட்டன் நல்லா ஒரு கால் பதம் வெந்துடணும். அதில் வெந்ததுக்கப்புறம் மஞ்சள் பொடி, நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா மட்டன் வந்து நம்ம டேரெக்டாக தான் வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வச்சு கொட்டினா இது மேட்ரே இல்லை, டக்குன்னு வெந்து ஒரு 2-3 விசில் வச்சுட்டு அப்படியே சுக்கா பண்ணிடலாம். அப்படியும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மட்டனை மட்டும் வேக வச்சுட்டு இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு எடுத்து அதை கொட்டிக்கலாம். நான் வந்து இது மாதிரி டேரெக்டாக வேக வைக்கிறேன். இது நல்லா அதில் வதங்கி வேகணும். வெந்து தண்ணி கொஞ்சம் நிறையவே ஊற்றுங்க. அது கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும் வேகத்துக்கு. மட்டனு இது எலும்பெல்லாம் கிடையாது, வெறும் கறின்றதுனால வெந்துடும் டக்குன்னு. வெந்ததுக்கப்புறம் மட்டன் வெந்ததுக்கப்புறமா நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மட்டன் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி சுண்ட சுண்ட வதக்கணும். நல்லா வதக்கி இப்போ தண்ணியை ஊற்றி கொதித்து சுண்டி வந்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி சுண்டிடணும். சுண்டினதுக்கப்புறமா நம்ம இந்த முதல்லயே வறுத்தோம் பார்த்தீங்களா பவுடர் பண்ணுறதுக்காக, அதை எடுத்து நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதில் கொட்டி நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை பிச்சு போட்டு வதக்குங்க. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி போட்டு வதக்கி இறக்க வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க மட்டன் சுக்கா சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுத்தமாக எலும்பே இல்லாமல் சாப்பிட்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும். நான் கொஞ்சமாக தான் செய்வேன் எப்பயுமே. இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி தொக்காவே வேணும்னா முன்னாடியே ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை வேணும்னா கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா ட்ரை பண்ணிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் என்னோடய மெத்தடில் நான் சொன்ன மாதிரி. உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ரசம் சாதம், சாம்பார் எல்லாத்தையுமே நல்லாயிருக்கும். சும்மாவே வெறும் சாதத்தில் சுக்காவை வச்சு வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நான் பண்ண மாதிரி. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் வரணும். எனக்கு சப்ஸ்கிரைபர் சுத்தமாக ஏற மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.
நிறைய போட்டுருக்கேன். மட்டன் தண்ணி குழம்பு கூட வீடியோ போட்டிருப்பேன், உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் வச்சு, அதையும் போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது மட்டன் சுக்கா. நிறைய என்னோடய சமையல் வீடியோஸ் நிறைய வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் நிறைய அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் செய்கிற மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப மசாலா அது இதுன்னு போட்டு நான் பண்ண மாட்டேன். சாதாரணமாக தான் பண்ணுவேன். என்னோடய சமையல் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயே வெளியில் கக்குற அளவுக்கு நான் ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் ரொம்ப ட்ரை பண்ணால் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வெளியில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ண வேண்டியது தான். கொஞ்ச நேரம் வச்சு வச்சு இந்த மாதிரி பாத்திரங்க, அந்த அலுமினியம், இரும்பு இந்த கடாயிலெல்லாம் பண்ணோம்னா நல்லா சுக்கா ரெடி ஆகிடும். எப்படி வந்திருக்கு பாருங்கள் சுக்கா, செம்ம டேஸ்ட்டுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். எலும்பு கறியும் எலும்பு சேர்ந்து வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. செதை மட்டும் தனியாக எடுத்து சுக்கா பண்ணுங்கள், செமையாக இருக்கும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக இருந்தது. Thank you.